பெண்களின் சபரிமலை எனும் சிறப்பு பெயர் பெற்ற மண்டைக்காடு ஸ்ரீ பகவதி அம்மன் திருக்கோயில் பற்றி தெரியுமா? கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற ஆலயம் மண்டைக்காடு அருள் தரும் ஸ்ரீ பகவதி அம்மன் திருக்கோயில். காமாட்சி, மீனாட்சி, இசக்கி, முத்துமாரி என அம்மன் தெய்வத்தின் உருவங்கள் தமிழகத்தில் ஏராளம். ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காட்டில் உள்ள பகவதி அம்மனின் சிறப்பே புற்றுதான். 15 அடிக்கு உயர்ந்து நிற்கும் புற்றின் மேல் பகவதி அம்மனின் முகம் சந்தனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக வெள்ளியில் பகவதி அம்மன் சிலையும், அதற்கு முன்பாக வெண்கலத்தில் நின்ற நிலையிலும் பகவதி அம்மன் அருள்மழை பொழிகிறாள். இங்கு வந்து வழிபட்டால் வேண்டியது நடக்கும் என்பது ஐதீகம். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு ஆண்களை விட பெண்கள் அதிக அளவில் வருகின்றனர். சபரிமலைக்கு ஆண்கள் 41 நாட்கள் விரதம் இருந்து பயபக்தியுடன் சென்று வழிபட்டு வருவதைப் போல ஒவ்வொரு ஆண்டும் மாசி கொடை விழாவை ஒட்டி பெண்கள் 41 நாட்கள் பயபக்தியுடன் விரதம் இருந்து இருமுடி கட்டி மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலில் தரிசனம் செய்கிறார்கள். முந்தைய காலகட்டத்தில் இந்த இடம் காடாக இருந்திருக்கிறது. கால்நடைகளை இங்கே மேய்ச்சலுக்கு கொண்டு வந்ததால் இதை மந்தைக்காடு என அழைத்துள்ளனர். அதுவே காலப்போக்கில் மருவி மண்டைக்காடு ஆனதாக சொல்லப்படுகிறது. ராஜேஸ்வரி குடியிருப்பதாக சொல்லப்படும் ஸ்ரீ சக்கரத்தை கையில் ஏந்தி ஆதிசங்கரரின் சீடர் ஒருவர் இங்கே வருகிறார். ஸ்ரீ சக்கரத்தை தரையில் வைத்துவிட்டு பூஜையில் ஆழ்ந்துவிட அவரை சுற்றிலும் சில நேரங்களிலே புற்றுகள் வளர்ந்துவிட்டன. ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் அவரை எழுப்பிவிட்டனர். ஆனால் ஸ்ரீ சக்கரமும் மண்ணை விட்டு வரவே இல்லை. அவரும் அங்கேயே இருந்து ஜீவசமாதி ஆகிவிட்டார். இந்த விஷயம் அறிந்த திருவிதாங்கூர் மன்னர் அப்பகுதியில் கோயிலை கட்டினார். அதுவே மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலாகும். கல்யாண வரம், குழந்தை வரம், உடல் உறுப்புகளில் குறைபாடு, கண் திருஷ்டி தோஷம் போன்றவற்றிற்காக இங்கு பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்றன. இக்கோயிலின் தல விருட்சமாக வேப்பமரம் உள்ளது.